வணக்கம் தோழர்களே, Urakkap PESUVOM. இது ஜனநாயகத்தின் குரல். தோழர்களே, இந்த எச்சப்பைய seeman, குடிகார seeman வந்து பெரியாரை இழிவாக பேசுகிறத ரொம்ப நாளாகவே இப்போ பேசிகிட்டே இருக்கிறாங்க. அது அரசியலில் இன்றைக்கி நிகழ்ச்சி நேரில் இருந்துகிட்டே இருக்குது. எல்லாரும் கண்டிக்கிறாங்க. பிஜேபியை தவிர, ஆரிய பார்ப்பனிய ஆதரவு சக்திகளை தவிர, சங்க பரிவாரங்களை தவிர எல்லாருமே கண்டிச்சிட்டாங்க. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட இது பெரியார் மண் தான், பெரியார் இன்னும் 1000 ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழ்வார், அவருடைய புகழ் இருக்கும், ஆனால் பெரியாரை பேசுகிறவர்கள் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் இருப்பாங்களான்னு தெரியாதுன்னு சொல்லி ஜெயக்குமார் கூட பேசிட்டார். எல்லாருமே கண்டிச்சிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள்லேருந்து கம்யூனிஸ்டுகள்லேருந்து எல்லாருமே தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. பெரியாரிய உணர்வாளர்கள் நிறைய அமைப்புகள் சென்னையில் போய் seeman வீட்டை முற்றுகையிட்டு போராட்டமாக நடத்திட்டாங்க. அதுபோக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரத்துக்கு போன இடத்துல சீமானுக்கு அங்குள்ள மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை கடுமையாக பதிவு செஞ்சாங்க. இப்போ இதிலெல்லாம் பேசாத ஒரு ஆள் இருக்கிறாரு, கள்ளமௌனம் சாதிக்கிற ஒரு ஆள் இருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் vijay. இப்போ tamilka vetri kalakaத்தினுடைய முதல் மாநாட்டை அறிவித்து தங்களுடைய கொள்கைகளை கொடியை அறிமுகப்படுத்தும் போது தன்னுடைய கொள்கை தலைவராக பெரியாரை யார் அறிவிக்கிறார்? vijay அறிவிக்கிறார். அதாவது பெரியாரின் கொள்கைகளில் எங்களுக்கு ஏற்பாடு உண்டு, ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையை எங்களால் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி vijay சொல்கிறார். சரி, அது அவருடைய நியாயம். கடவுளை அவர் ஏற்கலாம் மறுக்கலாம், அதில் அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. சரி, இப்போ பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு இல்லைங்களா? இப்போ பெரியாரை இவ்வளோ தூரம் கேவலமாக பேசிகிட்டு இருக்கிற சீமானை கண்டிச்சு நீங்கள் ஏன் ஒரு வாரத்தை கூட கண்டனம் தெரிவிக்கவே இல்லை? vijay, நீங்கள் தான் பேசணும். நீங்கள் பேசலைன்னா தமிழக மக்கள் என்ன புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, நான் உட்பட என்ன புரிஞ்சுக்குவேன்னா, நீங்களும் பெரியாரை எதிர்க்கிறீங்களோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். மறைமுகமாக எதிர்க்கிறீங்களோ, அப்போ சீமானும் நீங்களும் பெரியாரை எதிர்க்கிறதில் ஒரு கள்ள கூட்டாளிகளோ அப்படிங்கிற சந்தேகம் தான் வருது. ஏன் vijay பேச மாட்டேங்கிறாங்க? அதனுடைய பின்னணி என்ன? பின்னணி என்னன்னா வாக்கு வங்கி அரசியல் தான். அதாவது seeman பக்கம் இருக்கிற தம்பிகள் கொஞ்சம் இந்த 19 வயசு, 20 வயசு, 25 வயசு கொஞ்சம் இந்த இளவட்டங்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து seeman பக்கம் இருந்தவங்க vijay பக்கம் போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி சீமானுக்கு ஒரு பயம் இருக்குது. அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே அந்த பயம் அவரை பிடிச்சிக்கிச்சு. யார் vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே அந்த பயம் seeman பிடிச்சிக்கிச்சு. அதனால தான் வந்து என்னுடைய தம்பி அவர் வந்தால் நான் சேர்த்திக்குவேன், நான் அவரும் நானும் அரவணைச்சு போவோம். இன்னும் சில seeman ஆமைக்கறி குஞ்சுகளெல்லாம் பேசுகிறாங்க. என்னென்னா அவரும் தமிழ் தேசியம் தான் பேச போகிறாருன்னு vijay பேசுகிற அரசியலை இவங்க தீர்மானிச்சிருந்தாங்க. ஆனால் vijay என்னன்ட்டாரு, திராவிடமும் பெரியாரும் ஏற்றுக்கிட்டாரு, அதே மாதிரி இந்திய தேசியம் தமிழ் தேசியம் எல்லாமே ஒன்று தான்ட்டு போயிட்டாங்க. அதாவது சீமானுக்கு நேர் எதிர் நிலைப்பாடுகள் போய் vijay நின்ட்டார். இது சீமானுக்கு சிக்கல். எங்கே தன்னுடைய தம்பிகள் அந்த பக்கம் போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி. சரி, இதில் விஜய்க்கு என்னங்க சிக்கல் இருக்குது அப்படின்னா, அதுவும் அங்கே விஜய்க்கு அந்த சிக்கல் தான் இருக்குது. அதாவது ஒரு பக்கம் புலம்பெயர்ந்த தமிழர்கள், அவங்க மத்தியில் விஜய்க்கு ஒரு என்ன சொல்கிறோன்னா ஒரு ஃபேமஸ் இருக்குது. அவங்க நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க உலகதெளி அளவில். இப்போ ரஜினிக்கு உலகதெளி அளவில் ஜப்பானில் ரசிகர்கள் இருக்க மாதிரி விஜய்க்கும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில், வெளிநாட்டு தமிழர்கள் மத்தியில் ஒரு ரசிகர் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய ஆதரவு போயிருமோ? ஏன்னா அவங்க வந்து விஜயும் பார்க்குறாங்க, சீமானையும் பார்க்குறாங்க. இப்போ seeman வந்து பொறுக்கி தின்ட்டு இருக்கிறார் திரள் நிதி. எங்கிருந்து? இந்த புலம்பெயர் வாழ் ஈழத்தமிழர்கள்ட்ட அதிகமான நிதி வந்து இவருக்கு வந்துக்கிட்டு இருக்குது. மாதம் 10,000 5,000 5 லட்சக்கணக்கில் அனுப்புறவங்களும் இருக்கிறாங்களாம். அப்போது இந்த நிதி வந்துக்கிட்டு இருக்குது இல்லைங்களா, இவங்க விஜயும் பார்க்குறாங்க. அப்போது ஒருவேளை vijay வந்து சீமானை பீட் பண்ணிட்டா அவங்களுடைய ஆதரவில் எந்த பக்கம் போயிரும்னா vijay பக்கம் போயிடும். இது சீமானுக்கு பயம். எங்கே vijay வந்து தன்னை விட முன்னாடி போய் நம்மளுடைய திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுருவாங்கனோ அப்படின்னு சொல்லி, எங்கே விஜய்னால் நமக்கு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி சீமானுக்கு பயம். அதனால் seeman பதறை அடிச்சுட்டு இப்போ பெரியாரி அடிச்சுட்டு இருக்கிறார். எதுக்கு பெரியாரி அடிக்கிறீங்க, ஏன் பெரியாரை பேசுகிறீங்கன்னா, பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டாரு vijay. இப்போ vijay வந்து சீமானை கண்டித்து பேசுனா அந்த புலம்பெயர் தமிழர்கள், வெளிநாடு வாழ் தமிழர்கள், அப்புறம் இன்னும் இந்த பக்கம் seeman கிட்டிருந்து விஜய்க்கு போகிற அந்த தம்பிகள் இருக்காருங்களா, இதெல்லாம் நின்று போயிடும், இந்த ஆதரவு வட்டங்கள் நின்று போயிடும் அப்படிங்கிறது விஜய்க்கு ஒரு சிக்கல். இன்னொன்று என்னென்னா, விஜயினுடைய இணையர் மனைவி சங்கீதா அவர்கள் வந்து ஈழத்தமிழர், அங்கிருந்து புலம்பெயர்ந்து இங்கிலாந்து லண்டன் போய் வச்சுட்டு இருக்கிறவங்க தான். இப்போ அவர் வந்து ஒரு ஈழத்து மருமகன் கூட vijay. அப்போ அங்கே இருக்கிற ஆதரவு வட்டங்கள் இதெல்லாம் வந்து தனக்கு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தினால, ஒரு பயத்தினால என்ன பண்ணுறாரு vijay, இது வரைக்கும் வாயே திறக்கலையேன்னு நாம் சந்தேகிக்கிறோம். ஏன் ஜனநாயக நாட்டில் நம்மளுக்கு சந்தேகம் வரக்கூடாதா? ஏங்க, விஜயோட அம்மாவையோ அப்பாவையோ இந்நேரம் seeman பேசியிருந்தா vijay ரசிகர்களோ விஜயோ அமைதியாக இருப்பாங்களா? காமராஜர் பேசியிருந்தா அமைதியாக இருப்பாங்களா? அம்பேத்கரை அமித்ஷா கேவலமாக பேசும்போது, இழிவுபடுத்தும் போது கடைசியாக vijay கிட்டிருந்து ஒரு முக்கல் மூணகலான ஒரு அறிக்கை வெளியே வந்தது. ஆனால் இதுக்கு இந்த அறிக்கையை எந்த அறிக்கையும் எந்த கண்டனமும் இது வரைக்கும் வரல. அதேமாதிரி சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி இந்த பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளான போது கூட போய் என்ன பண்ணீங்கன்னா, கவர்னர் பார்த்துட்டு வெளியே வந்து கை காட்டிட்டு போயிட்டீங்க, இப்படி கை காட்டிட்டு போயிட்டீங்க, பத்திரிகையாளர் கூட சந்திக்கலை. அப்போ vijay வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதாவது வீட்டில் இருந்தபடியே வேலை செய்கிறது. இந்த கொரோனா காலத்தில் தானே இந்த ஐடி நிறுவனங்கள் இருந்தவங்கெல்லாம் வந்து லேப்டாப் வச்சுட்டு வீட்டில் உட்காந்து வேலை செஞ்சாங்களா, அந்த மாதிரி வீட்டிலே உட்காந்து ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறார் vijay. சரி, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் தான் பண்ணுறீங்க, சரி எப்படியோ பண்ணுங்க. ஆனால் உங்களுடைய கொள்கை தலைவரை தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் தந்தையாக ஏற்றுக்கொண்ட ஒருத்தரை ஒரு குடியார பையன், ஒரு எச்ச பொறுக்கி, ஒரு பாலியல் குற்றவாளி இப்படி அவமானப்படுத்தும் போது vijay மௌனம் காப்பது சரியானதல்ல. இது விஜயின் எதிர்காலத்துக்கு சரியானதல்ல அப்படிங்கிறத நம்ம சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஏன்னா vijay போன்றவர்கள் வெளியில் வந்து பேசணும் அப்படிங்கிறதா நம்மளோட எதிர்பார்ப்பெல்லாம். ஏன்னா இன்றைக்கி நான் பேசுகிற இந்த வீடியோவில் ஒரு 100 பேர், 200 பேர், 500 பேர் பார்ப்பாங்க. அதுக்கு மேலே பார்ப்பாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் vijay பேசுனா இது கோடிக்கணக்கான மக்கள் இடத்துல போய் சேரும்.
அப்போ பேச வேண்டியவங்களாம் வந்து மௌனமாக இருக்கிறதுனால தான் seeman பேசிகிட்டு இருக்கிறதுக்கான காரணம். ஏன்னா seeman வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணமே பழ நெடுமாறன், வைகோ, கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து பேசாதனுடைய விளைவு தான். இவங்கெல்லாம் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே பேசியிருந்தாங்கன்னா இன்றைக்கி seeman பேசவே முடியாது. ஏன்னா சுபவீரபாண்டியன் அவர் தான் வந்து கருணாநிதி கிட்ட போய் சீமானை அறிமுகப்படுத்தினதே. முதல் முதல் வந்து மேடை ஏற்றி பேச வச்சதே வந்து அண்ணன் கொளத்தூர் மணி, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், சுபவீரபாண்டியன் இந்த குரூப் தான். இவங்க தான் வந்து சீமானை மேடை ஏற்றி பேச வச்சுருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து seeman சொல்வது தப்பு, இது பொய், இது இப்படியெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவில் பேசுகிறவங்க, இன்றைக்கி அறிக்கை கொடுக்குறவங்க, இன்றைக்கி கண்டனம் தெரிவிச்சிருவங்க, அன்னைக்கே தெரிவிச்சிருந்தா 2009 தெரிவிச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகியிருக்காது. இந்த அளவுக்கு பொய் சொல்லி உலகத் தமிழர்களை ஏமாற்றி கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கிட்டு அந்த ஒரு பொருளாதார பலத்தை தனக்குன்னு ஏற்படுத்திக்கிட்டு ஆர்எஸ்எனுடைய கைக்கூலியாக seeman மாறி இருக்கவே முடியாது. அப்போ vijay இந்த காலகட்டத்தில் பேச வேண்டியது கட்டாயம் அவசியம். இல்லைன்னா நம்ம அடுத்த வீடியோ என்னென்னு போடுவோம்னா பெரியாரை எதிர்க்கு vijayன்னு தான் போட வேண்டியிருக்கும். அது நான் மட்டுமல்ல, தமிழ்நாடு அப்படித்தான் உங்களை நினைக்கும். உங்களுடைய அரசியல் எதிர்காலம் அஸ்தமித்து போகும். ஏன்னா ஒரு கட்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கொள்கை. அப்போ நீங்கள் யாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டீங்களோ அந்த பெரியாரை ஒருவர் இழிவுபடுத்தும் போது அதை குறித்து கண்டனம் கூட தெரிவிக்காத நீங்கள் பொதுமக்கள் பிரச்சனையில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு அநீதி நடக்கும்போது கண்டனம் தெரிவிச்சிருவீங்க, ஒரு போராட்டம் நடத்திடுவீங்க, மக்களுக்கு நீங்கள் வந்து ஒரு உரிமையை வாங்கி கொடுத்துருவீங்க, ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்துருவீங்க அப்படின்னா அது எல்லளவும் நடக்காது, எல் முளையளவும் நடக்காது vijay அவர்களே. அதனால் நீங்கள் உங்கள் மௌனத்தை கலைக்க வேண்டிய நேரம் இது. தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சமூக நிகழ்வுகள், அரசியல் நிகழ்வுகளை பற்றிய வீடியோக்கள் இன்னும் நான் நிறையா பதிவிடலான்னு இருக்கேன். அதனால் Urakkap PESUVOM சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி தோழர்களே.